சூப்பராக ஹெல்த்தியான முளைக்கட்டிய நவதானியம் கட்லட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு பட்டை மிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, முளைக்கட்டிய பயிறு, கொண்டக்கடலை, கொஞ்சம் சோளம், ஜீரகம், சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி தனியாக ஒரு பவுலில் நம்ம எடுத்துக்கலாம். இது கூட மிளகுத்தூள், மஞ்சத்தூள், கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி இலை, போதுமான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இதில் வந்து பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி வடை மாதிரி நம்ம தட்டி இது ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்பவே ஆரோக்கியமானது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம லைட்டாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சுட சுட நவதானிய கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல்.